விஜயனுடைய அரசியல் இப்போ இந்த கட்சி கொடி வெளியிட்டிருக்கக்கூடிய விஷயமாகட்டும், அதே போல இந்த கட்சி பாடல்கள் சொல்லக்கூடிய விஷயமாகட்டும், இது என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுத்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இது அந்த உறுதிமொழின்னு ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்லும்போது அதுல பரவலான ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம்
அதாவது வந்து சகோதரத்துவம், சமத்துவம், பெண் உரிமை, மொழி போராட்டத்துக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க, தமிழ்நாட்டுல பிறந்து சுதந்திரத்துக்காக போராடி உயிர் நீத்தவர்கள், கான்ஸ்டிடியூஷன், டெமோக்ரஸி, சம வாய்ப்பு, சம உரிமை, இதையெல்லாம் வந்து ஒரு சற்றேறக்குறைய இந்த உறுதிமொழிங்கிறது வந்து சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நான் கடைப்பிடிக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனா நான் இருப்பேன், குடிமகனா இருப்பேன், இண்டிவிஜுவலா இருப்பேங்கிற அளவுக்கு ஒரு அவர் வாக்குறுதி மட்டும் எடுக்கிறது இல்லாம தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் அந்த மாதிரி வாக்குறுதி எடுக்க வைக்கிறது வந்து மிகவும் வரவேற்க தகுந்த ஒண்ணு.
ம் ம் ம்
ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிந்தனை தான் மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு ஓங்கி இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடியதா இருக்கு. ஆனா எனக்கு இன்னொரு வகையில என்னன்னா, இன்னைக்கு ஈவெண்ட்டே வந்து கட்சி அறிமுக விழா.
ம் ம்
அப்ப இந்த கட்சி அறிமுக விழாவுல கட்சியை அறிமுகப்படுத்திட்டு, அது அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே அம்பலம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த போஸ்ட், அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோனுக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த பேனரை வெளியே வச்சிருக்கும் போதே அதுலயே அந்த கட்சி கம்ப்ளீட்டா கலர் வந்துருச்சு.
ம்
அதுல அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது இதுதான் கட்சி கொடியா இருக்க போகுதுன்னு.
ம் ம் ம்
அதே மாதிரி எக்ஸாக்டா அதே மாதிரி தான் இருந்துச்சு.
சரி.
ஆனா எனக்கு என்ன இடத்துல ஒரு விமர்சனம் வருதுன்னா, இன்னைக்கு கட்சி கொடின்னு நீங்க லான்ச் பண்ணிட்டு அந்த கட்சிக்கு உண்டான கருத்து என்ன, அந்த கட்சிக்கு உண்டான நோக்கங்கள் என்ன, அந்த கொடிக்கு உண்டான கருத்துகள், தாத்பரியம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத நான் மாநாடு நடத்தும் போது அறிவிக்கிறேன் அப்படிங்கிறார்.
ம் ம் ம்
அப்ப இன்னைக்கு வந்து இந்த கொடி அறிமுகப்படுத்த வேண்டிய விழா தனியா நீங்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லையே.
ம் ம்
அப்ப இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விழாவை நீங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்களை வந்து பொதுமக்கள் மற்ற கட்சிகள் எல்லாமே உங்களை உற்று நோக்கி இருக்கும்போது ஒரு கொடியை அறிமுகப்படுத்துறீங்க.
ம்
அதே மாதிரி ரசிகர்கள் கிட்டையும் தொண்டர்கள் கிட்டையும் என்ன சொல்றீங்க, நீங்க போய் சந்தோஷமா கெத்தா சந்தோஷமா இருங்க அப்படின்றாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு அந்த சார்ந்தவங்க எல்லாத்துக்கிட்டையுமே கேள்வி என்னவா இருக்குன்னா, உங்க தலைவர் கட்சி கொடியை லான்ச் பண்ணிட்டாரு, பட் அந்த கொடியினுடைய கருத்தை வந்து சொல்லாம வந்து நான் மாநாடு நடத்தும் போது சொல்றாங்களேங்கும் போது இன்னைக்கு கேள்வி கேட்கிறவங்களுக்கு அந்த கட்சியில இருக்கிறவங்கனால வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்ல முடியல.
ம்
அதோட ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய கருத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அந்த கட்சியினுடைய கொடி அடுத்தது வந்து அந்த ஆந்தம் சொல்லிட்டு ஒரு பாடலையும் வெளியிடும் போது அது ரெண்டையும் இணைச்சு வந்து நிறைய ஸ்கிரிப்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்
எனக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, அந்த இதுல பாடலை வச்சு அந்த கொடியை வச்சு ஸ்கிரிப்ட்.
சொல்லுங்க, என்னன்னு கேட்போம். ஆ ம்
சோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்கவுங்களுடைய யூகத்துக்கு வந்து அவர் விட்டுருக்க வேண்டியதுல அதை சொல்லி இருந்திருக்கலாம். நான் எப்படி அந்த கருத்தை பாக்குறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு அந்த படம் அந்த ஆரம்பிக்கும் போதே வந்து அந்த யானை இருக்கு, அந்த யானை மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆள் வந்து அந்த யானையை வச்சு மக்களை வந்து அதிகமா துன்புறுத்திட்டு இருக்காரு.
ம் ம்
அப்ப வந்து ஒரு ஆள் வராரு, ரெண்டு யானை வந்து அந்த இடத்துல இறங்குற மாதிரி காமிச்சு அந்த யானை போய் இன்னொரு யானையை அடிச்சு மக்கள் எல்லாம் வந்து வெற்றி பெற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்
அப்ப என்னுடைய ஸ்கிரிப்டிங் என்னவா மாறுதுன்னா, வாக்காளனுடைய பொதுமக்களுடைய வாக்காளனுடைய ஓட்டு யானை மாதிரி பலம் வாய்ந்தது.
ம்
அப்ப இந்த யானைக்கு வந்து இன்னொன்னு எலிபென்ட் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. அந்த எலிபென்ட் மைண்ட் செட்டுங்கிறது என்னன்னா, நீங்க சர்க்கஸ்க்கு போய் பாத்தீங்கன்னா அந்த யானையை வந்து ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
யானைக்கு இருக்கக்கூடிய பலத்துல சங்கிலி சும்மா அப்படி உதறினா சங்கிலி வந்துரும்.
ம்.
அந்த யானை அந்த சங்கிலிக்கு பயந்துகிட்டு அது கட்டுப்பட்டு இருக்கும்.
ம்.
காரணம் கேட்டீங்கன்னா, அந்த யானை சின்ன வயசா இருக்கும் போதே வந்து அந்த அதே சங்கிலியில கட்டி வைக்கும் போது அது பல தடவை முயற்சி பண்ணிருக்கும், அடிச்சு பார்த்திருக்கும்.
ம். ம்.
அதனால ஏன்னா அந்த சின்ன வயசுல அதுக்கு பலம் இருக்காது.
ம்.
அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போனனால அந்த யானைக்கு மைண்ட் செட் என்னவா மாறிடும், இந்த சங்கிலி நம்மளை விட பலம் வாய்ந்தது, இந்த சங்கிலியை நம்மளால வாழ்க்கையில அக்கறவே முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடும். இதுதான் Elephant mind set.
ம். சரி.
இந்த மக்களை வந்து இந்த வாக்காளர்கள், அந்த மக்களுக்கு உண்டான பெரிய பலம் என்னன்னா அந்த வாக்கு அப்படிங்கிற அந்த பலம்.
ம்.
அதை நம்ம வந்து யாருக்கோ தேர்ந்தெடுக்கிற மக்களுக்காக நிக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுத்துட்டு அவங்க நம்ம மேலேயே ஏறி உட்கார்ந்து நம்மளையே வந்து ஆட்சியை வந்து ஆட்சிங்கிற பேர்ல நல்லாட்சி கொடுக்காம
ம். அதாவது நம்மளால வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு விதையை வந்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
மைண்ட் செட் இருக்குது, மக்கள்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா.
ஆ. ஆ.
அதனால இவர் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு யானைகள் வரும்போது இவர் அந்த இடத்துல வரும்போது இவர் ரெண்டு யானையை காமிக்கிறாங்க. அப்ப என்னன்னா, நான் யானை மேல கூட ஏறதுக்கு தயாரா இல்ல, அந்த யானையினுடைய பலம் என்னங்கிறது யானைக்கு நான் புரிய வைக்கணும்.
ம். ம். சரி. ஆ.
அப்ப இந்த மக்களுக்கு வாக்காளனுக்கு அந்த வாக்குனுடைய பலம் என்னன்னு புரிய வச்சா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டு கேட்டு அந்த அநீதிகளை எல்லாம் துரத்துறதுக்கு ஏதுவா இருக்குங்கிறது இது என்னுடைய ஸ்கிரிப்ட்.
ம். ம். சரி, உங்களுடைய பார்வையிலன்னு சொல்றீங்க.
அப்ப இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய கற்பனையில வந்து இன்னைக்கு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கிற அளவுக்கு வந்து அவர் விட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். அந்த யானையே இப்போ வந்து சர்ச்சையில் இருக்கே சார். பிஎஸ்பி சைட்லேருந்து ஒரு வலியுறுத்தல் கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, அது வந்து தேர்தல் கமிஷன் தான் சொல்லணும் இதை.
ஆ.
ஏன்னா இது வந்து சிம்பிள் கிடையாது, கொடியில தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஆ.
இப்போ ஒரு எலெக்ஷன்ல நிற்கும் போது ஒரு சிம்பிள் தான் ஒருத்தருக்கு அலாட் பண்ண சிம்பிளை இன்னொருத்தருக்கு அலாட் பண்ண முடியாது.
சரி.
அப்படி பார்த்தா இன்னைக்கு கட்சியிலையும் பாத்தீங்கன்னா நிறைய வர்ணங்கள் இருக்கு. அப்ப வர்ணங்களும் ஒவ்வொரு கட்சிக்கும் பல வர்ணங்கள் வந்து காமனா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, பல பேட்டர்ன்ஸ் காமனா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
ம். ம். ஓகே.
அது வந்து உண்மையாலுமே சர்ச்சையா இல்ல வந்து சர்ச்சைங்கிற பேர்ல ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்றாங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். அது தேர்தல் ஆணையத்துல இருந்து அது ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் கேட்டு கடிதம் வந்தாலே ஒழிய இது வந்து சர்ச்சை இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்தா நான் பாக்குறேன்.
சரி, முதல்ல வந்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த ஃபங்க்ஷன்லேயே எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்கலாமே அப்படின்னாங்க. ஆனால் இது அவங்களுடைய பார்வையிலிருந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கேட்குற மாதிரி இந்த கொள்கைகள், அவங்களுடைய செயல் திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் மாநாட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய மாநாடை வந்து ஒரு பிரம்மாண்ட மாநாடை ஒன்று கூட்டி அந்த மாநாட்டில் வந்து இந்த திட்டங்கள்லாம் அறிவிக்கும் போது அன்னைக்கும் வந்து இதே மாதிரி ஊடகங்கள்லாம் அவர் பின்னாடி கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்றத பண்ணுவாங்க. அன்னைக்கும் ஒரு பெரிய அரசியல் களம் வந்து கொஞ்சம் சூடாகவே தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் இன்னைக்கே அதை சொல்லியிருக்கணும் அப்படின்றதுல என்ன கட்டாயம்? ஒரு பெரிய ஒரு படிப்படியாக அரசியலுக்கு வர்றாரு அப்படின்றத ஏன் அந்த மாதிரி ஏன் பார்வையில் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
இது நியாயமான கேள்விதான். ஆனா நான் என்னுடைய வாதம் என்னன்னா, நீங்க கட்சி கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் நாங்க சொல்லுங்கன்னு நான் சொல்லல.
ம் ம்
அது நீங்க கொடியினுடைய கதை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கொடி ரிலீஸ் தான், அன்வீலிங் the flag தான் இன்னைக்கு ஃபங்க்ஷனே.
ம்
அப்ப அந்த கொடிக்கு உண்டான கதை என்ன, ஸ்டோரி என்ன, தாத்பரியம் என்னங்கிறத நம்ம சொல்லணும் இல்லையா?
ஓகே, கொடிக்கான கதையை மட்டும் சொல்லணும் அப்படின்றது பார்வை.
கொடிக்கான கதையை மட்டும் நீங்க சொல்லியிருக்கணும். யாரும் அவங்கவுங்க யூகத்துக்கு. ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறவங்க பூரா அவங்க கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, ஏ உங்க தலைவர் கொடி லான்ச் பண்ணாரு, அந்த கொடிக்கு உண்டான அர்த்தம் என்னையான்னு கேட்பாங்க.
சரி. ம்
அதுக்கு அந்த சாதாரண ரசிகனோ அந்த சாதாரண தொண்டனோ அவனுக்கு தோணுன மாதிரி தான் வந்து இன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்குமே ஒழிய, விஜய் எந்த அர்த்தத்துல வந்து அந்த பிளாகை டிசைன் பண்ணாருங்கிறது அவர் சொன்னா மட்டும் தானே தெரியும்.
ம் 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 ம்
அப்ப நீங்க இந்த மாதிரி உங்களுடைய கட்சி தொண்டர்களையோ ரசிகர்களையோ ஒரு குழப்பத்துல விட்டு வந்திருக்காங்க. நீங்க கட்சியினுடைய முழு கொள்கைகள் கோட்பாடுகள் பயிலெல்லாம் நீங்க சொல்லுங்கன்னு நான் கேட்கல.
ம்
கொடிக்கு உண்டான தாத்பரியம் என்ன அது மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இன்னுமே இப்ப இருக்கிறத விடவே அதிகமான பேசப்படும் பொருளா இருக்கும்.
சரி, பேசுவோம் சார்.
ஏன்னா இன்னைக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய ஸ்டார்டம்ல அவர் மறுபடியும் மீட்டிங்க்கு போனாலும் மறுபடியும் நடத்தினாலும் அவர் பின்னோக்கி எல்லா ஊடகங்களும் போகத்தான் போகுது.
ம்
அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆ ம்.